ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் கட்லெட் எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கட்லெட்டு பண்ணுறது ரொம்ப ஈஸி, நான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் கட்லெட் பண்ணுறதுக்கு அரை கிலோ போன்லெஸ்ஸாக சிக்கன் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இதை வேக வச்சு உதிர்த்து எடுத்து வச்சுக்கணும். கட்லெட் பண்ணுறதுக்காக உதிர்த்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். அதில் இந்த சிக்கனை சேர்த்துடணும். வேக வச்சுட்டு கொஞ்சமாக எலும்புலாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க. உதிர்க்கும் போது நடுவில் எலும்பு கொஞ்சம் கொஞ்சம் போன் இருந்துச்சுனாக்கா கையால் பிசையும் போதே நம்மளுக்கு தெரியும். அதையும் எடுத்துட்டு உதிர்த்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு கட்லெட் பிசையும் போதும் கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வேகணும். இது வெந்தால் தான் உதிர்க்க முடியும். அது மாதிரி ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி தோல் உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுமே கட்லெட்டுக்கான பொருள். ரெண்டுத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சிக்கன் வெந்துருச்சு. இந்த மாதிரி உதிர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. எலும்பு இல்லாமல் உதிர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம கட்லெட்டாக ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் இந்த சிக்கனை, உதிர்த்த சிக்கனை இதில் போட்டுருவோம். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய உருளைக்கிழங்கு, அதை இதில் போட்டுருவோம். இதை அப்படி பிசைஞ்ச மாதிரி போடுங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு வாயில் மாட்டும், அப்புறம் காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இது இல்லாமல் நம்ம தனி மிளகாத்தூளும் போட போகிறோம். இது ஒரு ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி ரொம்ப சின்னதாக துருவி வச்சுருக்கேன். இது கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த மிக்சியில் போட்டுடலாம்.
பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். எடுத்த உடனே போட்டுட்டிங்கன்னா உப்பு அதிகமாக போயிடும், அப்புறம் குறைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன். இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து எந்த கரம் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா பொடி, கறி மசாலா பொடி எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. மசாலா பொடி கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் போடணும். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிடணும். இதுவுமே சேர்த்து கலந்து பிசைஞ்சிடணும். இது மாதிரி பிசைஞ்சிக்கணும். தண்ணிலாம் ஊற்றிடக்கூடாது. அந்த உருளைக்கிழங்கு வெந்த தண்ணியிலேயே அது சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா வடை மாவு மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து கட்லெட் உருட்டுறதுக்கு வசதியாக வரும். இதை நான் ஒரு பால் மாதிரி எப்படி எடுத்துக்கணும். பால் மாதிரி எடுத்துட்டு நல்லா கட்லெட் ஷேப்பில் இப்படி பண்ணிவிடும். இப்போ இந்த மாதிரி முட்டை அடித்து ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு 3 முட்டை கலக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணிவிட்டு இந்த பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிவிடுங்க. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன பால் மாதிரி எடுத்துக்கோங்க. கட்லெட் ஷேப்பில் ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இப்படி லைட்டாக ஷேப் பண்ணி விட்டுருங்க. முட்டையில் இந்த மாதிரி டிப் பண்ணிவிடுங்க. அடுத்தது பிரெட் க்ரம்ஸில் இதை போட்டு நல்லா கொஞ்சம் பெரட்டி விட்டுருங்க. இது மாதிரி எல்லா கட்லெட்டையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ சிக்கன் கட்லெட் ரெடியாக இருக்குது. இதை நம்ம பொரிச்சு எடுத்துடணும். ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ஷாலோ ஃப்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக நிறைய வச்சு அதுக்குள்ளே போடக்கூடாது, பிரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இந்த மாதிரி வச்சு விட்டுறணும். ஏன்னா ஏற்கனவே வெந்த சிக்கன் தான். உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு, சிக்கனும் வெந்துருச்சு.
மீடியமில் வச்சு வேக வச்சுக்கணும், இல்லைனாக்கா கலர் ரொம்ப மாறிடும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் இதை பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே வெந்திருக்கும். இந்த சைடு நல்லா வேகட்டும். இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்டான சிக்கன் கட்லட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து சாஸோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மயனீஸ் தொட்டுக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் தொட்டுக்கலாம். இதை எப்படி வேணால் ட்ரை பண்ணலாம், எல்லாத்துக்குமே இது நல்லா மேட்சாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.